வணக்கம், இது tamilvoice.com வழங்குகின்ற பலதையும் பத்தையும் பேசும் பலசரக்கு. இன்றைய பலசரக்கு நிகழ்ச்சியில் நாம் பார்க்க போகிறோம்.
தினமும் ஒரு கப் சோம்பு நீர் குடிப்பதால் கிடைக்கும் நன்மைகள் குறித்து தெரியுமா? இரைப்பை குடல் பிரச்சனைகளால் அவஸ்தைப்படுகிறீர்களா? உடல் எடையை குறைக்க முடியாமல் தவிக்கிறீர்களா? மூட்டு வலியால் கஷ்டப்படுகிறீர்களா? இந்த அனைத்து கேள்விகளுக்கும் உங்களது பதில் ஆம் என்றால் சோம்பு கொண்டு தேநீர் தயாரித்து குடியுங்கள். சோம்பில் ஏராளமான மருத்துவ குணங்கள் நிறைந்துள்ளன. இது உடலில் உள்ள பல பிரச்சனைகளுக்கு விரைவில் தீர்வளிக்கும். அதிலும் இன்றைய மன அழுத்தம் நிறைந்த வாழ்க்கை முறையால் பல்வேறு உடல் உபாதைகளால் அவஸ்தைப்பட நேரிடுவதால் சோம்பு கொண்டு தேநீர் தயாரித்து தினமும் குடித்து வருவது மிகவும் நல்லது. இந்த வீடியோவில் சோம்பு டீயை தினமும் ஒரு டம்ளர் குடித்து வந்தால் கிடைக்கும் நன்மைகளை குறித்து காணலாம். பிடிப்புகள். சோம்பு டீ குடிப்பதால் குடல் மற்றும் உடலின் இதர பகுதிகளில் ஏற்படும் பிடிப்புகள் குறையும். உடலில் உள்ள அழுத்தத்தை குறைக்க வேண்டுமானால் முதலில் உடலில் உள்ள பிடிப்புகளை குறைக்க வேண்டியது மிகவும் முக்கியமானது. அஜீரண கோளாறுகள். சோம்பு டீ இரைப்பை குடல் பிரச்சனைகளான அஜீரண கோளாறுகளை சரி செய்யும். குறிப்பாக நெஞ்செரிச்சலால் அவஸ்தைப்பட்டு வந்தால் சோம்பு டீ குடிக்க விரைவில் குணமாகும். வயிற்று உப்புசம் மற்றும் வாய்வு தொல்லை. ஒருவர் தினமும் ஒரு டம்ளர் சோம்பு டீ குடித்து வந்தால் அது வயிற்று உப்புசம் மற்றும் வாயு தொல்லையிலிருந்து விடுவிக்கும். இதற்கு சோம்பினில் உள்ள உட்பொருட்கள் தான் முக்கிய காரணம்.
TV.com.
பெண்களின் ஆரோக்கியம். சோம்பில் உள்ள மருத்துவ குணங்கள் பெண்கள் சந்திக்கும் மாதவிடாய் கால பிரச்சனைகளை குறைக்கும். மேலும் இது பெண்களின் பாலியல் உணர்வை தூண்டி பாலியல் வாழ்க்கையை செழிப்பாக்கும். முக்கியமாக தாய்ப்பால் கொடுக்கும் பெண்கள் சோம்பு நீரை குடிப்பது மிகவும் நல்லது. அசிடிட்டி குறையும். சோம்பு உடலில் உள்ள அசிடிட்டியின் அளவை குறைக்கும். குறிப்பாக இது உடலினுள் இருக்கும் புழுக்கள் மற்றும் பாக்டீரியாக்களை அழித்து நோய் எதிர்ப்பு மண்டலத்தின் வலிமையை அதிகரிக்கும். சிறுநீர் பெருக்கி. சோம்பு தேநீர் ஒரு சிறுநீர் பெருக்கியாகும். இந்த டீயை ஒருவர் தினமும் குடித்து வந்தால் சிறுநீரகங்களின் மூலை முடுக்குகளில் உள்ள டாக்சின்கள் வெளியேற்றப்பட்டு சிறுநீரக பிரச்சனைகள் வருவது குறையும். மூட்டு வலிகள். சோம்பு டீயில் அலர்ஜி எதிர்ப்பு பண்புகள் உள்ளது. இது ஆர்த்ரைட்டிஸ் மற்றும் மூட்டு வலிகளால் ஏற்படும் அபாயத்தை குறைக்கும். இரத்த அழுத்தம். சோம்பு டீயை ஒருவர் தினமும் ஒரு டம்ளர் குடித்து வந்தால் அது உயர் இரத்த அழுத்த பிரச்சனைகளை குறைக்க உதவும். ஒருவேளை இரத்த அழுத்தத்திற்கு மருந்து மாத்திரைகளை எடுத்து வருபவராயின் மருத்துவரிடம் கலந்தோசித்து பின் குடியுங்கள்.
எடை குறைவு. சோம்பு டீ கலோரிகள் எடுக்கும் அளவை குறைக்க உதவும். ஏனெனில் அது அடிக்கடி பசி ஏற்படுவதை தடுக்கும். மேலும் சோம்பு டீ உடலின் மெட்டபாலிசத்தை அதிகரித்து கொழுப்புகளை கரைக்கும். ஆகவே எடையை வேகமாக குறைக்க நினைத்தால் சோம்பு டீயை குடியுங்கள். வாய் துர்நாற்றம். சோம்பு டீ எப்போதும் வாயை புத்துணர்ச்சியுடன் வைத்துக் கொள்ள உதவும். ஆகவே வாய் துர்நாற்ற பிரச்சனையால் அடிக்கடி தர்ம சங்கடத்தை சந்திப்பவர்கள் இந்த டீயை தினமும் குடிப்பது நல்லது. சோம்பு டீ தயாரிக்கும் முறை: ஒரு டம்ளர் நீரை பாத்திரத்தில் ஊற்றி அடுப்பில் வைத்து அதில் 1 டீஸ்பூன் சோம்பு சேர்த்து நன்கு கொதித்ததும் இறக்கி சிறிது நேரம் கழித்து வடிகட்டி குடிக்க வேண்டும். குறிப்பு: கருப்பை புற்றுநோய் உள்ளவர்கள் சோம்பு டீ குடிப்பதை தவிர்க்க வேண்டும்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.